எல்லோருக்கும் வணக்கங்க. இது உங்கள் அகத்தியர் வாக்கு. இப்போ வந்து சொந்த தொழில் யார் செய்யலாம், சொந்த தொழில் யார் செய்யக்கூடாது? இப்போ வந்து லக்னாதிபதி பலமாக இருந்து ஒன்பது பத்து குடையவர்கள் பலமாக இருந்தால், இரண்டு குடையவரும் வந்து அது வருமானம் வரக்கூடிய வழி, சரிங்களா? அவரும் வந்து பலமாக இருந்தால் தொழில் செய்யலாங்கிறது பொதுவான விதின்னு வைங்களேன். அதே மாதிரி மூணு குடையவர் வந்து தைரியமாக தொழில் செய்கிறதுக்கு வந்து அதை கரெக்டாக முன்னெடுத்துக்கிட்டு போகக்கூடிய அந்த தைரியம் இருக்கணும். கரெக்டாக நிறைய ஏற்ற இறக்கங்கள் வரும், எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து இவங்கெல்லாம் சரியாக இருந்தால் நம்ம வந்து கண்டிப்பாக செய்யலாம் அப்படிங்கிறாங்க. பொதுவாக சொல்லக்கூடியது ஜோதிடத்தில் செய்யலாம் அப்படிங்கிறது மூல நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது பொதுவான விதி. அதை பேஸ் பண்ணி நிறைய பேர் வந்து பத்தாம் அதிபதி நல்லா இருந்தால், தசாம தசாம்சத்தில் வந்து பத்தாம் அதிபதி நல்லா இருந்து லக்னாதிபதி நல்லா இருந்ததுன்னா பூர்ணமாக இருக்கும். அதே மாதிரி லக்னாதிபதியும் பத்து கூடையவரும் நட்பு ஸ்தானங்களாக இருந்து அவங்கெல்லாம் வந்து நல்லா டிகிரி வைஸ்லேயோ இல்லை மற்ற இதுலேயோ வந்து நல்லபடியாக இருந்தால் தொழில் செய்யலாம் அப்படிங்கிறாங்க. சரிங்களா? நடக்கக்கூடிய தசா புத்திகளும் நல்லா இருக்கிறப்போ கண்டிப்பாக தொழில் செய்யலாம் அப்படிங்கிறது பொதுவான கருத்து. ஆனாலும் அதையும் மீறி நம்ம உன்னிப்பாக கவனிக்க வேண்டியது என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த தொழிலுக்கு இந்த சந்திரனை மையப்படுத்தியே ஆகணும். சரிங்களா? எல்லாத்துக்குமே ஜாதகத்தில் சந்திரனை மையப்படுத்தாம ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா சந்திரன் தான் மனசுக்காரகன். சரிங்களா? அப்போ சந்திரனுடைய பலம் பலவீனம், சந்திரனுடைய பலம் பலருக்கு தொழில் மற்ற எல்லாத்துலேயும் ஒரு சரியான நிலையை கொடுக்கும். சிலருக்கு சந்திரனுடைய பலவீனம் தான் வேணும். சரிங்களா? சில லக்னக்காரங்களுக்கு சந்திரனுடைய பலவீனம் தான் வேணும். அவர் சந்திரன் பலமாக இருந்ததுன்னா ஃபெயில் ஆயிடுவாங்க. சில பேர் சந்திரன் பலம் பலவீனமாக இருந்தால் ஃபெயில் ஆயிடுவாங்க. சரிங்களா? அப்போ எந்தெந்த லக்னங்களுக்கு இந்த லக்னாதிபதி பலமாக இருந்துட்டால் பத்தாம் அதிபதி பலமாக இருந்துட்டால் தொழில் செஞ்சிடலாமா? இல்லை. டிகிரி வயசுலலாம் நல்லபடியாக தான் தொழில் செஞ்சிடலாமா? இல்லை. தசாபுத்திகள் நல்லா இருந்தால் தொழில் செஞ்சிடலாமா? இல்லை. அப்போ எப்படி இருக்கணும் அப்படின்னா, இங்கே வந்து முதல்ல வந்து லக்னாதிபதி பலம், அவர் வந்து அனுபவம் எவ்வளவு பெற்றிருக்கு பெற்றுக்கிறாங்க, நான் லக்னாதிபதி எவ்வளோ அனுபவத்தை கொடுக்குறார் முதல்ல. அதே மாதிரி லக்னமும் ஆறாம் இடமும் அங்கே பார்க்கணும். சரிங்களா? லக்னம் ஆறு எட்டுங்கிறத முதல்ல பார்க்கணும், இந்த பத்தை பார்க்குறதுக்கு முன்னாடி. இதுதான் மெயின். ஏன்னா தொழிலை போட்டி, பொறாமை, வஞ்சகம், தொழில் பார்ட்னர் இந்த மாதிரி இல்லைன்னா நிறைய விஷயங்கள், பிரச்சனைங்க, கடன், வழக்கு, நிறைய இதுகளையெல்லாம் ஒரு குறிப்பிட்ட டயத்தில் சந்திக்க வேண்டியிருக்கும். வழக்குகளை கூட விட்டுருங்க, வழக்கை விட்டுட்டு மற்ற எல்லாத்தையும் சந்திச்சா தான் ஆகணும். கடனை சந்திக்கணும், அதே மாதிரி வந்து ஏற்றம் இறக்கத்தை சந்திக்கணும்.
ரொம்ப வந்து உடல்நிலையை கவனத்தில் வைக்கணும். தொழில் தொழில்னு சொல்லிட்டு உடல்நிலையை கவனத்தில் வைக்காமல் இருப்போம். உடல்நிலையில் கவனத்தில் வைக்காமல் நம்ம யாரையும் நம்பி பொறுப்பு விட்டுட்டோம், உடல்நிலையில் ஒரு பத்து நாள் படுத்தா முடிஞ்சு போச்சு கதை. அதே மாதிரி சொன்ன மாதிரி பேச்சுவார்த்தை, சரியான ஒரு கரெக்டான வரவு செலவு கணக்கு, அதே மாதிரி நியாயமாக நடந்துக்கிறது, அந்த வாக்கு, சரிங்களா? இந்த மாதிரி மற்ற கிரகங்களுடைய பொசிஷனை பார்த்துட்டு தான் கடைசியாக வந்து பத்து தசாம்சம் இதெல்லாம் பார்க்கணும். எடுத்த எடுப்புலேயே தசாம்சம் பத்து லக்னாதிபதி ஓகே தசாபதி நல்லா இருக்குது தட்டி விடு போகட்டும், இப்படியா நம்ம பார்க்குறது கூடவே கூடாது. எடுத்ததையுமே எல்லோரும் பண்ணுறது தசாம்சத்தில் பத்து கூடையவர் பலமாக இருக்காரா, அங்கே லக்னாதிபதி பலமாக இருக்காரா, இங்கே லக்னாதிபதி பலமாக இருக்கா, நவாம்சத்தில் வந்து தொழில் பெயர் புகழ் அந்தஸ்து கொடுக்கக்கூடிய கிரகங்கள்லாம் நல்லா இருக்கா, ஓகே நல்ல தசா நடக்குதா, வயசு கரெக்டாக இருக்கா, பண்ணுப்பா தொழில் பண்ணு, தாராளமாக பண்ணு, பண்ணலாம், தாராளமாக செய்யலாம், அதில் நான் தவறு எதுவும் சொல்லலை, சரிங்களா? ஆனாலும் ஆறு எட்டு அப்படிங்கிறத பார்க்கணும். அதே மாதிரி ஏழாம் இடமும் நம்மளை தொழில் செய்கிறோன்னா இவரா இவர் கரெக்டாக இருப்பார்யா, இந்த தொழிலில் கரெக்டாக இருப்பார், சொந்த தொழில் அந்த அந்த ஆள்கிட்ட அந்த அதை கொடுத்தா சரியாக செஞ்சு கொடுப்பார், அந்த ஆள் நம்பி இந்த பொறுப்பை ஒப்படைக்கலாம், இல்லை அந்த ஆள் வந்து இந்த இது கரெக்டாக நியாயமாக நடந்துக்குவார், பொருள் போட்டு கரெக்டாக செஞ்சு கொடுப்பார், எல்லா பொருள் சுத்தமாக இருக்கும். இந்த மாதிரி அந்த ஞானயம், பெயர் புகழ், இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து அண்டர்லைன் பண்ணணும் ஃபஸ்ட்டு. இது எல்லாமே சரியாக இருக்கா, சரிங்களா? ஏன் இந்த கடையா இது ஏமாற்றிடுவான், இவனா இவன்கிட்ட கொடுத்தோம்னாக்கா நம்ம இவன்கிட்ட எத்தனை தடவை நடக்கிறது அப்படிங்கிற மாதிரி மற்ற இதெல்லாம் வந்து அவருடைய தொழிலை ஒன்றும் இல்லாமல் பண்ணி போடும் போ போடுங்களா இல்லைங்களா சொல்லுங்கள். அப்போ தொழில் நல்லபடியாக நடக்கிறதுக்கு ஏனைய மற்ற எல்லாத்தையுமே பேஸ் பண்ணணும். பெயர் இருக்கணும், கரெக்டாக வரவு செலவு பண்ணணும், கரெக்டாக இவர்கிட்ட கொடுத்தா பண்ணணும், இவங்க கரெக்டாக செய்துட்டு வந்துட்டுருக்குறாங்க அப்படின்னு சொல்லி இது பண்ணணும். இந்த மாதிரி இது எல்லாத்தையுமே நம்ம பார்த்து தான் ஆகணும். இது எல்லாத்தையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் லாஸ்ட்டில் நம்ம என்ன பண்ணணுங்க, நடக்கிற திசை, அவர் எவ்வளோ மனோபலத்தில் இருக்கிறார், எந்த திசைகளை கடந்து வந்திருக்கிறார், என்ன தகுதி இருக்குது முக்கியமாக. பத்தாம் இடத்துல பத்தாம் அதிபதியோ இல்லை தொழில்காரனோ இல்லை லக்னாதிபதியோ நல்லா இருந்துச்சுன்னா அவர் தகுதி இருக்கிறாருன்னு அர்த்தமா? எத்தனை பேருக்கு அந்த மாதிரி ஜாதகம் இருக்குதுங்க? பத்து குடையம் பலமாக, பத்து பதினொன்றில் கிரகங்கள் பலமாக இருக்குது, லக்னாதிபதி பலமாக இருக்கிறாரு, தகுதியை போய் கேட்டோம்னா ஒன்றுமே இல்லை, என்ன பண்ண முடியும்? அப்போ இங்கே வந்து நெகட்டிவ் பிளானட்ஸ் வந்து நெகட்டிவ் மட்டுமே கொடுக்குமா, பாசிட்டிவ் வந்து பாசிட்டிவ் மட்டுமே கொடுக்குமா, நல்ல தசா வந்து நல்ல தசா நல்லது மட்டுமே செய்யுமா, கெட்ட தசா கெட்டது மட்டுமே செய்யுமா? இது எல்லாமே பரிசீலனை படுத்தணும், பரிசீலனை பண்ணி பார்க்கணும், சரிங்களா? அப்போ இந்த மாதிரியெல்லாம் பார்க்கும்போது மட்டும்தான் அது சிறப்பு அப்படிங்கிறது ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்குது. மூல நூல்கள்லேயும் அப்படி தான் வரையறுக்கப்பட்டு சொல்லப்பட்டிருக்குது, சரிங்களா? அப்போ தொழில் செய்கிறதுக்கு தயவு செஞ்சு புரிஞ்சுக்குங்க. எந்த தொழிலாக வேணாலும் இருக்கட்டும், சொந்த தொழில், கடை, இல்லை நிறுவனம், பெரிய நிறுவனம், எப்படி சின்ன தீப்பெட்டி தொழிலிருந்து பெரிய லெவலுக்கு இருக்கிற வரைக்கும், சரிங்களா, எல்லாமே பாருங்கள். இன்றைக்கி இருக்கிற காலகட்டங்களில் நம்ம எந்த காலத்தில் இருக்கிறோம், என்ன யுகத்தில் வாழ்ந்துட்டுருக்குறோம், சரிங்களா?
அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே நம்ம பார்க்கணும். அதாவது யுகம்னா கலிகாலம், நான்கு யுகங்களில் இது கலியுகம், சரிங்களா? அப்போ எந்த மாதிரியான சூழல் இருக்கும், எப்படி பேசணும், என்ன பண்ணணும், இதெல்லாமே பார்க்கணும். அப்போ முழு ஜாதகத்தையும் ஆய்வுபடுத்தி பார்த்துட்டு தான் நம்ம தொழில் பார்க்கணும். எல்லாருமே எடுத்ததுமே தொழில் நல்லா இருக்குது, இந்த படிப்பு நல்லா இருக்குது, படித்தவங்க எத்தனை பேர் வேலை இல்லாமல் இருக்கிறாங்க யோசனை பண்ணி பாருங்கள். எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸ் சர்டிஃபிகேட் பார்த்தீங்கன்னா அவங்க வாங்கியிருக்கிற அந்த இது பார்த்தீங்கன்னா இடம் பத்தாது, ஷோகேஸில் இடம் பத்தாது. கடைசியில் பார்த்தாக்கா சாதாரண வேலைக்கு போயிட்டுருக்காரு. அதுவும் போயிட்டு ரொம்ப அந்த கடனை கூட கட்ட முடியாமல் இருக்கிறார். படிக்க வச்சது பார்த்தீங்கன்னா அவர் அவர் ஒரு கம்பெனியே நிர்வாகம் செய்யக்கூடிய தகுதி இருக்குது. பிரயோஜனம் இங்கே எல்லாமே துணை செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பார்க்கணும், சரிங்களா? சில துணைகள் வந்து கண்டிப்பாக அது பிரச்சனையை கொடுக்கும், சரிங்களா? சில பேர் தனித்து இயங்குவாங்க சுயம்புவா, சில பேர் கஷ்டங்களை தாங்கி இயங்குவாங்க, சில பேர் சின்னதுனா கூட சோர்ந்து உக்காந்துருவாங்க. அப்போ இது எல்லாமே பேஸ் பண்ணி பார்த்து பார்த்து மட்டும்தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. தயவு செஞ்சு புரிஞ்சுக்குங்க. இது மாதிரி தான் எல்லாமே. நான் நேற்றைக்கு ஒரு வீடியோ கொடுத்துருந்தேன், அதில் வந்து எல்லா வகையிலையும் கஷ்டப்படக்கூடிய ஜாதகம்னு கட்டம் கொடுத்துருந்தேன். இப்போ தொழிலுக்கும் அந்த மாதிரி ஜாதக கட்டங்களை கொடுக்கலாம். ஆனாலும் வந்து அது உங்களுக்கு அந்த கட்டங்களை பார்த்துட்டு பின்னாடி வாய்ஸ் கேட்கும்போது அது உங்களுக்கு சரியான ஒரு புரிதலாக இருக்குமான்னு தெரியல. அதனால தான் இப்போ நான் வந்து உங்களுக்கு லைவ்லேயே வந்து ஒரு வீடியோவை கொடுக்குறேன், சரிங்களா? அப்போது இதே மாதிரி தான் படிப்புக்கு பார்க்கணும், மருத்துவத்துக்கு பார்க்கணும், உடல்நிலைக்கு பார்க்கணும். இந்த மாதிரி எல்லாத்துக்குமே இப்படி பார்க்க தான் வேணும். இப்படி பார்த்து தான் நம்ம வந்து என்ன பண்ணுங்க, சரியான ஒரு விடை என்ன, அதில் எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குது, அதை செய்யலாமா வேண்டாமா, மீடியமாக இருக்குமா, அளவாக நிறுத்திக்கிறதா, இல்லை நம்ம பின்னாடி இயங்கிட்டு முன்னாடி வேறு மற்றவங்களை போட்டு இயக்கணுமா, இல்லை பார்ட்னரா, எப்படி என்ன ஏதுங்கிறது எல்லாத்தையுமே வகைப்படுத்தி பார்த்து அப்புறம்தான் எடுக்கணும். அப்படி எடுத்தால் மட்டும்தான் முடிஞ்ச அளவுக்கு நம்ம தோல்வியோ நஷ்டமோ சந்திக்காமல் ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணி போக முடியும், சரிங்களா? அதுக்கப்புறம் தான் இந்த தொழில் அதிர்ஷ்டங்கள் மற்ற விஷயங்கள்லாம் வந்து அதில் வேலை செய்கிறதா செய்யலையா அப்படிங்கிறது அதில் தான் இருக்குது, சரிங்களா? இப்போ நான் வந்து எல்லாம் கரெக்டாக தகுதியோடு இருந்து எல்லாத்தையும் செய்தால் மட்டும்தான் அது வந்து வேலை செய்யுதா இல்லையாங்கிறதே தெரியும். தகுதியே இல்லாமல் நான் சும்மா பேசிக்கிட்டு இருந்தேன் என்ன பண்ணுறதுங்க? பிரயோஜனம் ஏதாவது இருக்குமா? நாலு நாளைக்கு கூட்டம் கூடுவாங்க, அஞ்சாவது நாள் அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, ஊற்றி மூடிட்டு போக வேண்டியதுதான். இப்போ அது மாதிரி எல்லாத்தையும் பார்க்கணும். இப்படி எல்லா வகையிலையுமே பார்க்கணும். ஒன்று ஒன்றுக்கு ஒரே மாதிரி பார்க்கணுமா? கிடையாது. ஒவ்வொரு ஜாதத்துக்கு எல்லா ஜாதத்துக்கும் ஒரே மாதிரி பார்க்கணுமா? கிடையாது. எல்லாத்துக்குமே இங்கே வெவ்வேறு மாதிரியாக வே வே வெவ்வேறு கேட்டகரியில் வேறு மாதிரி டிசைன்ல எல்லாம் போய்கிட்டு பார்க்க வேண்டி இருக்கும், சரிங்களா? அதுதான் அப்படியெல்லாம் இருக்கிறதுனால தான் வந்து வெகு சிலரே வந்து அதை சரியான முறைக்கு பலன் எடுத்து சொல்கிறத நீங்கள் கவனிக்க முடியும். மற்ற எல்லாரும் வந்து அப்படி எடுத்து சொல்ல முடியாது. பொதுவாக சொல்லிக்கிட்டு போகலாம். பொதுவாக யூடியூப்பில் நிறையா பார்க்கலாம், நீங்கள் நிறையா ஷார்ட்ஸில் பார்க்கலாம், நிறையா குட்டி குட்டி வீடியோவில் பார்க்கலாம், நிறையா உக்காந்துக்கிட்டு ப்ரொமோஷன்ட்டு வீடியோ இதுகள் எல்லாம் பார்க்கலாம். அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக ஆமாம் கரெக்டாக இருக்குது கரெக்டாக, அதெல்லாம் வந்து இயல்பாக அது நீங்கள் பொதுவாக எல்லாத்துலேயுமே இருக்கும். அது முழுமையான வாழ்க்கைக்கு பயன்படாது. ஒரு சுவாபத்தை சொல்லலாம், ஒரு மற்ற சில விஷயங்களையெல்லாம் ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு சொல்லலாம், அவ்வளோதான். அதெல்லாம் அந்த இதை சொல்லலாம். இன்றைக்கி மழை வருமா? உடனே போய் பார்த்தோம்னா, ஆமாம் இன்றைக்கி மழை வரும், இன்றைக்கி வெயில் அடிக்கும், அவ்வளோதான். பொதுவாக சொல்லக்கூடிய தகவல்கள் அவ்வளோதான். இந்த மாதம் என்ன மழை வருமா, யார் வேணாலும் சொல்லிட்டு போகலாம். அந்த மாதிரி பொதுவாக இருக்கக்கூடிய தகவல்களை யார் வேணாலும் சொல்லிட்டு போகலாம். ஆனால் ஆய்வு அப்படிங்கிறப்போ அது எந்த மாதிரியான பலகட்ட ஆய்வுகளுக்கு உட்படுத்தப்படுகிறது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தா மட்டும்தான் உண்மையிலேயே அது சரியான தகுதியுள்ள நபராக, சரியான தகுதியாக கரெக்டாக இருக்குமா? எல்லாருக்கும் படிப்பு இருந்து எல்லோரும் முன்னேறிடுறாங்களா? எல்லாருக்கும் வசதி இருந்து எல்லோரும் சரியாக இருந்துடுறாங்களா? வசதி இல்லாதவங்க முன்னேறதே கிடையாதா? இந்த மாதிரி பல கேள்விகள் வருது இல்லைங்க. அப்போ அதுக்கு வந்து அங்கே என்ன ஜாதகம் என்ன சொல்லுது அப்படிங்கிறது இந்த மாதிரி ஆய்வுகளை செய்யும்போது மட்டும்தான் முழுமையான பலன் வெளியே வரும். சரிங்களா? தொடர்ந்து இப்படி எல்லா வகையிலுமே எல்லாத்துக்குமே இருக்குது. ஏ டு ஜெட் எல்லாத்துக்குமே இருக்குது. கேட்டகரி எத்தனையோ இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி முப்பது வகையில் இருக்குது. சரிங்களா? அப்படி பார்க்க வேண்டி இருக்குது. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியாக பார்க்க வேண்டியது இருக்குது. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியாக பிரச்சனை இருக்குது. காமனாக இருக்கக்கூடியது வேறு. சரிங்களா? ஆனால் அது செப்பரேட்டாக ப்ரைவேட்டாக வரும்போது பார்க்கும்போது தனித்தனியாக அது அதுக்குன்னு ஒன்று ஒன்று இருக்குது. அதனால தான் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஜாதகம். சரிங்களா? நாலு பேர் இருந்தாலும் நாலு பேர்த்துக்கு ஒரு ஜாதகம் அப்படி பார்க்குறது. சரிங்களா? இன்னும் நிறையா இருக்குது. தொடர்ந்து பிரயாணிப்போம். சரிங்க? ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். போற்றியோம் நமச்சிவாய.